السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر في عشر الأواخر من رمضان. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீதும், அன்னார் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமதான் மாதத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நாளில், ஒரு இரவில் நம்ம வந்து அவருடைய இல்லத்தில் நாம் ஒன்று சேர்ந்து இருக்கின்றோம். முக்கியமான நாள் சொன்னா பொதுவாகவே ரமதான் மாதத்துல ஒவ்வொரு நிமிடமுமே முக்கியமானதுதான். ஒரு இரவு மட்டும்தான் இல்ல, ரமலான் மாசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நிமிடமும் எப்படின்னு சொன்னா முக்கியமான விஷயம் அது. அந்த ரமலான் மாசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அது வந்து இரட்டிப்பு நன்மை வந்து கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம இப்ப நாம் இருக்கக்கூடிய இந்த இரவு பாத்தீங்களா, இந்த இரவு எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தேடுவதற்காக சொல்ல சொன்ன ஐந்து இரவுகள்ல ஒரு இரவு தான் இன்றைய இரவு. அது என்ன முக்கியமான விஷயம் என்ன சொல்லும் பொழுது, லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரவனுடைய தேடல் இருக்கு பாத்தீங்களா? அந்த இரவு வந்து எப்படின்னு சொன்னா குறிப்பிட்ட ஒரு நாள் என்று யாரும் சொல்லவே இல்லை. சொல்ல என்ன சொல்றாங்க சொன்னா கடைசி பத்துல ஒற்றைப்படை இரவு தேடிங்கன்னு சொல்றாங்க. இது எதுக்கு அல்லாஹ் தஆலா மறைக்கணும்? இப்ப நம்ம சொல்றோமா இல்லையா? எல்லா எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா சில நேரத்துல நம்ம அல்லாஹ் தஆலா வெளிப்படையா அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான். ஆனா சில விஷயங்கள் அல்லாஹ் மறைச்சு சொல்லியிருப்பான். எதுக்கு சொல்றா? முதல் நம்முடைய இயல்பு என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை வெளிப்படையா காண்பிப்பதை விட சில விஷயத்தை வந்து மறைத்து மறைத்து சொல்லும் போது அதுக்கு மிக முக்கியமான ஒரு மகத்துவம் இருக்கு. உதாரணமா சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு பொருள் இருக்கு சொன்னா அது வெளிப்படை வெளிப்படை என்ன செய்யறாங்க, எந்த பேக்கிங் பண்ணா வெளியே கொடுத்தா அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அது பேக்கிங் பண்ணி அது உள்ள பேக்கிங் தான் வெளியே தெரியுது, உள்ள என்ன இருக்கு தெரியாது. கிஃப்ட் கொடுக்க வச்சுங்க, கிஃப்ட் தரும்போது என்ன ஆகும் சொன்னா அந்த பேக்கிங் பண்ணி உள்ள தரும்போது என்ன செய்வோம், ஒரு ஆர்வத்தோட அந்த கிஃப்டை வாங்கி பார்ப்போம் நம்ம. அந்த மாதிரி வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொன்னா லைலத்துல் லைலத்துல் கத்ர் என்ற இரவு அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா நம்ம வந்து எந்த இரவு என்று அல்லாஹ் தஆலா வெளிப்படையா அல்லாஹ் சொல்லவே இல்லை, அல்லாஹ் சொல்லல. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வந்து காண்பிச்சு கொடுத்தா. எப்படி காண்பிச்சு கொடுத்தா சொன்னா கனவுல காண்பிச்சு கொடுத்தா. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்வதற்காக வெளியே வரும் பொழுது அந்த ஹதீஸ் வரும், நான் பின்பு நான் சொல்றேன். வரும்போது என்ன சொன்னா ஒரு சில காரண காரணத்தால் என்ன செய்றாங்க, அந்த இரவு என்ன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து மறக்க வைத்து விட்டார். சரி, நபிக்கு அல்லாஹ் மறக்க வச்சா என்ன ஆகுது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து குர்ஆன்ல ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வேற ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொன்னா, அதாவது மா நன்சஹு மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பிகைரின் மின் அது வேற ஆயத்து. அது அல்லாஹ் குர்ஆன்ல சில ஆயத்து எப்படி சொன்னா சில ஆயத்தை அல்லாஹ் மாத்தி இருப்பான், சில ஆயத்தை அல்லாஹ் மறக்க வச்சிருப்பான். நபிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நன்மையான அந்த நன்மை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா அதே நேரத்துல இந்த இரவு வந்து எதுக்கு அல்லாஹ் சொல்ல மறைக்கணும்னு சொன்னா இந்த இரவோட முக்கியத்துவத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்வதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் சொன்னா மறைத்து விட்டு நப்சல்லா சொல்றாங்க, நீங்க வந்து கடைசி இரவு என்ன செய்யுங்க, ஒற்றைப்படையான இரவு இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. இப்ப நாம இந்த இரவுல உட்கார்ந்து இருக்கிறோம் சொன்னா ஒரு கால் முன்னாடி போயிருக்கலாம் அந்த அந்த இரவு, அல்லது வரக்கூடிய இருபத்தி ஒன்பது என்ன செய்யலாம், வர இருக்கலாம். ஆனா நம்பிக்கை என்ன தெரியுமா? எல்லாரும் பொதுவா எல்லா பிள்ளையும் என்ன நம்பி உட்கார்ந்து இருக்கிறோம், இந்த இரவு வந்து கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வா, இந்த லைலத்துல் கத்ர் இரவு வந்து இந்த இரவாக இரவாக தான் இருக்கும். என்ன செய்யறோம், நாம் இங்க அமர்ந்திருக்கின்றோம். இதுல இன்னும் பிளஸ் என்ன தெரியுமா? இப்ப இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் மாறிட்டாங்க. என்ன தெரியுமா, ரமலான் மாசம் ஃபுல்லா அமல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ முதல்ல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரமலான் மாசத்துல அதிகமா அமல் இருக்காது. இந்த குறிப்பிட்ட நாள் வந்து என்ன செய்வாங்க, பள்ளிவாசல் ஃபுல்லா கூட்டம் ஆயிடும். ஏன் சொன்னா அன்னைக்கு வந்து நன்மை சம்பாதிக்க என்ன செய்வாங்க, நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. ஆனா என்ன இந்த விஷயம் சொன்னா நீ மக்கள் வந்து எல்லா இந்த ரமலான் மாசம் ஃபுல்லா என்ன செய்யறாங்க, எல்லா நேரம் தொழுக ஆரம்பிக்கிறாங்க, எல்லா இரவும் என்ன செய்யறாங்க, குர்ஆனுடைய ஆயத்தை ஓத ஆரம்பிக்கிறாங்க. அவ்வாறு இருக்கும் பொழுது கண்டிப்பா என்ன இருக்கு, அந்த இரவுல வந்து ஏதோ இரவு கண்டிப்பா என்ன செய்யுது, என்ன என்ன கிடைக்கும், இந்த கண்ணியமிக்க இரவு சொல்லக்கூடிய அந்த கத்ருடைய இரவு கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அவ்வாறு கிடைச்சா என்ன நன்மை தெரியுமா? இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். எதுக்கு இந்த இந்த இரவு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்கணும்.
என்று சொல்லும் பொழுது குர்ஆனுடைய சிறப்பை கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவு அல்லாஹ் சிறப்பாக அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். எதுவுமே இல்லை. அல்லாஹ் சொல்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். எந்த இரவுல? கண்ணியமான இரவுல. இந்த இந்த பேருக்கு இந்த இரவுக்கு வந்து என்ன பேர் தெரியுமா? அந்த அர்த்தம் தெரியுமா? கண்ணியமான இரவு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். எதை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தலாம்? குர்ஆனை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தலாம். இப்ப குர்ஆனை பெற்றதுனால இந்த இரவுக்கு ஒரு கண்ணியம் இல்லைங்களா? குர்ஆனை பெற்றதுனால நபியின் உம்மத்தான சமுதாயமா நமக்கு ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். குர்ஆனுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு மகத்துவம் இருக்குங்க. நம்ம வந்து அதை சொல்லி நம்ம வந்து ஒரு வாரத்திலேயோ ஒரு மணி நேரத்துல சொல்லி புரிய வைக்க முடியாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? அவ்வாறு மிகவும் வந்து ஒரு விளக்கமான ஒரு வேதம் தான் குர்ஆன் வேதம் என்பது. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவ்வளவு மகத்துவமான வேதமான திருக்குர்ஆனானது இந்த இரவுல தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? முதன் முதலாக அல்லாஹ் தஆலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக், ஃபர்ஸ்ட் ஆயத் அதான் குர்ஆன்ல வந்தது. முத முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கொடுத்த ஆயத் என்ன தெரியுமா? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில வந்து என்ன செய்றாங்க? அவங்க வந்து ஒரு தியானத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்றான்? அல்லாஹ் வந்து நாற்பது வயசான நபியாக அல்லாஹ் தஆலா ஆக்குறான். அல்லாஹ் நபியாக ஆக்கும் பொழுது சொன்ன முதல் வார்த்தை, வந்த முதல் முதல் இறங்கிய வசனம் என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக். நபியே, உம்மை படைத்த ரப்பினுடைய பேரை கொண்டு நீங்க ஓதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆயத். அதுதான் எப்ப இறங்கியது? ரமலான் மாசத்துல. எந்த நாள்ல? இதே இரவுல. எந்த இந்த இரவுல அல்லாஹ் சொன்னா அந்த இரவுல அல்லாஹ் சொன்னா இல்லையா? கத்ர் இரவு அல்லாஹ் சொன்னா இல்லையா? அந்த லைலத்துல் கத்ர் இரவுல அல்லாஹ் செய்யறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை முதன் முதலாக இறக்கி வைத்தான். அவ்வாறு இறக்கி வைத்த அந்த காரணத்தினால அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த இரவுக்கு வந்து அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா பாருங்க, வமா வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். நபியே, அந்த கத்ருடைய இரவு என்ன என்பது உங்களுக்கு யார் அறிவிக்க முடியும்? யாரு சொல்ல முடியும்? அல்லாஹ் தவிர. அல்லாஹ் தான் சொல்லணும். ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் தஆலா சொல்றான்னு சொன்னா அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் சொல்லாம நமக்கு விளங்காதுங்க. நமக்கு விளங்குமா? நம்மளாம் இன்னைக்கு எப்படி சொல்லலாம்? இன்னைக்கு பெரிய பெரிய கண்டுபிடிப்பு செய்யறோம், பெரிய பெரிய என்ன செய்யறோம், நல்லா படிச்சு பெரிய பெரிய அறிவாளியா விஞ்ஞானியா மாறிட்டே இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் பேசிக் என்னன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அது விளங்கக்கூடிய அந்த அறிவாற்றல் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான் இல்லைங்களா? அப்ப அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்காம நாம் எதுவுமே கற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அல்லாஹ் சொல்றான், அம்மா அத்தலாக நபியே, உங்களுக்கு யார் கற்றுக் கொடுக்க முடியும் இந்த விஷயத்தை? இந்த ஆயத்தை, இந்த இந்த இரவு என்ன என்பதை உங்களுக்கு யார் கற்றுக் கொடுக்க முடியும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லைலத்துல் கத்ரி. அந்த கத்ர் கத்ருடைய இரவு இருக்கு பாத்தீங்களா? கண்ணியமான இரவு இருக்கு இல்லையா? அது எந்த மாதிரி இரவு தெரியுமா? ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. ஆயிரம் மாதங்கள். ஒரு மனுஷன் வந்து ஆயிரம் மாசத்துல வந்து நல்லா நிறைய தொடர்ச்சி அமல் செஞ்சா என்ன நன்மை கிடைக்கும்? ஆயிரம் மாதங்கள் செய்யற அமலை வந்து அல்லாஹ் எப்படி சொன்னா அந்த ஒரு இரவில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மை செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நபருக்கு அல்லாஹ் என்ன செய்யற அல்லாஹ் வழங்குவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எதுக்கு இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கணும், என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா தான் காரணம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த இரவு கிடையாது. முந்தைய சமுதாயத்துக்கு என்ன கிடையாதுங்க, இந்த இரவு கிடையாது. என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாவுக்கு முந்தைய சமுதாயத்தினுடைய சம்பவங்களை வரலாறா சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப முந்தைய சமுதாயத்தின் வரலாறு சொல்லும்போது அவங்க ஆயுள் எந்த எந்த அளவுக்கு தெரியுமா? ஆயிரம் வருஷம், தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம், எழுநூறு வருஷம், எட்நூறு வருஷம் அவங்களோட ஆயுசு இருந்தது இல்லைங்களா? அப்ப எட்நூறு வருஷம் எழுநூறு வருஷம் ஆயுசு கேட்கும் பொழுது அறுபதுக்குமே அறுபது எழுபது மத்தியில் கொடுக்கப்பட்ட அந்த ஆயுசு உள்ள சஹாபி என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. ஆஹா, அந்த மக்கள் வந்து நீண்ட காலம் வாழ்ந்தாங்க. அப்ப நீண்ட காலம் வாழ்ந்ததுன்னா நிறைய அமல் செய்ய முடியும். நமக்கு வந்து அல்லாஹ் தந்த ஆயுசு என்ன தெரியுமா? அறுபது அறுபது எழுபது தான் இல்லைங்களா? அறுபது எழுபது இல்ல ஐம்பது இப்பதான் அவங்களுக்கு ஆயுசு சுருக்கி போச்சு இல்லையா? அப்ப அப்ப வந்து ரசூலுல்லாஹ் சஹாபிக்காக ரசூலுல்லாஹ், அப்ப எங்களோட நன்மை என்ன? அல்ல முன்னாடி உள்ள சமுதாயம் வந்து நிறைய நிறைய அதாவது நீண்ட ஆயுசு வாழ்ந்தாங்க. எங்களுக்கு நீண்ட ஆயுசு இல்லையா சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு இரவு ஒன்று வரும், ஒரு நைட் ஒன்று வரும். அந்த இரவுல வந்து நீங்க அமல் செய்தீங்க சொன்னா ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அந்த இரவுல ஒருத்தர் வந்து ஒரு ரக்கா தொழுறாரு. எப்படி தெரியுமா? அப்பா தொழுதா ஆயிரம் மாதங்கள்ல வந்து தொழுதா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை என்ன செய்யுதுங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு இரவுல அல்லாஹ் அந்த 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 தொழுகைக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துடுறான். அப்ப ஆயிரம் மாசம் என்பது என்ன கிட்ட சொல்றாங்க, எண்பத்தி ஏழு மாசம் சொல்றாங்க, கணக்கு சொல்றாங்க, எண்பத்தி ஏழு மாசம் கணக்கு சொல்றாங்க. அப்ப என்ன சொன்னா அதுல அதிகமாக சொல்றாங்க. அப்ப என்ன சொன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இரவுல அப்ப ஒரு மனிதன் வாழ் வாழ்நாள்ல எத்தனை ரமலானை பார்த்திருப்பாங்க, எத்தனை அந்த இரவை சந்திச்சு இருப்பாங்க. அப்ப ஒவ்வொரு இரவு சந்திக்கும் போது ஒரு சுபஹான சொன்னா ஆயிரம் மாசம் சுபஹான சொன்ன நன்மை வந்து அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். ஒரு ரக்காத்து தொழுதா அந்த ஆயிரம் மாதம் ரக்காத்து தொழுத நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் இல்லைங்களா? ஒரு சூறால ஒரு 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 சூறா ஒரு யாசின் ஒரு ஒரு வாக்கியா ஒரு ரஹ்மான் ஓதுன்னு சொன்னா அந்த செய்யறான். அந்த இரவு அந்த இரவு ஓதுன ஓதக்கூடிய பாக்கியத்தை பெற்றன்னு சொன்னா ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான நன்மை வந்து அல்லாஹ் தஆலா தருகின்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இதுக்காக தான் நபி உம்மத்தானுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நீண்ட ஆயுச கொடுக்கல, நீண்ட ஆயுள் பெற்ற ஒருவர் செய்த அமல் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரே இரவு அல்லாஹ் தரான்னு சொன்னா அது இந்த மாதிரி இந்த மாதிரி இரவு தான், இந்த மாதிரி இந்த மாதிரி பாக்கியம் பெற்ற இரவுகள். அப்ப அல்லாஹ் சொல்றான், வமா லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அந்த கத்ர் இரவு இருக்கு பாத்தீங்களா, அது எப்படின்னு சொன்னா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. சரி, அது மட்டும் இல்ல, இந்த இரவு இந்த இரவு வந்து வேற என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மலக்குகளும் என்ன செய்யறாங்க, வானத்திலிருந்து இறங்குறாங்க. எல்லா எல்லா நாளும் தான் வருவாங்க, அது வேற. ஆனா இந்த நாள்ல சிறப்பு என்ன தெரியுமா, அவங்க எப்படி வருவாங்க சொன்னா, பீஹா பி அம்ரி ரப்பிக பி அம்ரி ரப்பிக மின் குல்லி அம்ர். அல்லாஹ் ரப்பனுடைய எல்லா விதமான காரியங்களையும் கட்டளை கொண்டு என்ன செய்வாங்க, மலக்குகள் வந்து வானத்துக்கு இருந்து பூமிக்கு இறங்கி வராங்க. அந்த அந்த கட்டளை என்ன கிடையாது, அல்லாஹ்வோட சாபம் இல்ல, அல்லாஹ்வோட லானத் இல்ல, அல்லாஹ்வோட கோபம் கிடையாது.
முழுக்க முழுக்க அல்லாஹ்வோட ரஹ்மத்தை மட்டுமே என்ன செய்றாங்க பெற்றுக்கொண்டு அந்த மலக்குக்கு பூமிக்கு வராங்க. அந்த ஒரு அந்த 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 ஒரு இருவர் வராங்க. வந்துட்டு எப்படி சொன்னா என்ன செய்றாங்க, சலாமுன், அதாவது சலாம் சலாமத்தா வராங்க, சலாமத்தை கொண்டு வராங்க. எது வரைக்கும் தெரியுமா? ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரை, ஃபஜ்ர் தொழுகை வரைக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைச்ச எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நாள்ல வந்து யாரு வந்து ஒரு ஒரு மூமின் வந்து அமல் செய்யறாங்க, அமல் செய்யறாங்க, ஜமாத்தாவோ கூட்டாகவோ தனியாவோ என்ன செய்யறாங்க, அமல் செய்யறாங்க சொன்னா அந்த அமல் செய்யும் நபரை வந்து பார்க்கணும் மலக்கு என்ன செய்வாங்க, முசாஃபா பண்ணுவாங்களா அந்த இரவுல. முசாஃபா செய்யும்போது என்ன தெரியுமா, அவங்க உடல்ல வந்து ஒரு சிலிர்ப்பு ஏற்படும், அதான் அடையாளமே. மலக்கு முசாஃபா பண்ணாங்க சொன்னா ஒரு சிலிர்ப்பு ஏற்படுமா? அப்ப அது அந்த மாதிரி என்ன செய்ய சொன்னா அந்த இரவு அந்த அந்த இரவு வந்து நடக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக எதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைக்கணும் என்று சொல்லும் பொழுது நல்லா விளக்கிங்க. அல்லாஹ் தஆலா வந்து இது மட்டும் இல்ல, மார்க் அஞ்சு எப்படி சொன்னா சில விஷயம் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து சில விஷயத்தை பாக்குறாங்க. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக முக்கியமான சில காரியங்கள் அல்லாஹ் மறைச்சு தான் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். ஆலிம் உலமாக்கள் சொல்றாங்க எப்படி தெரியுமா, அஃபா இஜாபத்து ஃபி துஆய், துஆ வந்து அல்லாஹ் செய்ய சொல்றான் இல்லைங்களா? துஆ பண்ணுங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எல்லாமே சொல்றாங்க. ஆனா துஆ எப்போ ஒப்புக்கொள்ளப்படும், எப்போ கபூல் செய்ய போறோம், அது மறைவாக உள்ளது, வெளிப்படையா தெரியாது. துஆ கேட்பது நம்ம கடமை. எப்போ வந்து அல்லாஹ் தஆலா ஒப்பு அல்லாஹ் துஆ கபூல் செய்ய என்பது அது என்ன, அல்லாஹ் மறைச்சு தான் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அதை என்ன செய்யணும், நம்ம துஆ கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா எப்போ எப்போது அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டானா என்று என்ன செய்யணும் சொன்னா துஆ கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில குறிப்பிட்ட சில நேரங்கள் சொல்றாங்க. என்ன தெரியுமா, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு கேட்கிற துஆ வந்து அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஜும்மாவுல வந்து ஜும்மா தினத்துல ஒரு ஒரு டைம் இருக்கு, ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல வந்து யார் துஆ செய்வாங்களோ அந்த துஆ வந்து அந்த துஆ வந்து அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். இப்படி சில என்ன செய்றாங்க, சில விஷயத்தை வந்து சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன தெரியுமா, துஆ செய்வது என்பது வெளிப்படையானது, ஆனா அல்லாஹ் தஆலா கபூல் செய்வது என்பது அல்லாஹ் மறைச்சு தான் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். இரண்டாவதாக வஃபா இஸ்முல் ஆலம், இஸ்முல் ஆலம் அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். இஸ்முல் ஆலம் என்பது என்ன தெரியுமா, அல்லாஹ்வுக்கு நூறு பேர் இருக்கு, எல்லாம் தெரியும். ஆனா அதுல வந்து என்ன சொன்னா மிக முக்கியமான ஒரு இஸ்மு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை கூட துவா செஞ்சா கண்டிப்பா அல்லாஹ் கபூல் செய்வான். அதை என்ன பேருன்னு யாருக்கும் அல்லாஹ் அல்லாஹ் வெளிப்படுத்தல, அது அல்லாஹ் மரியாதை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அது சொல்றாங்க வஃபா இஸ்முல் ஆலம் யுஅல்லிமு குல் அஸ்மா. ஏன் தெரியுமா, இந்த இதுதான் இஸ்முல் ஆலம் அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா செய்வான். அது மட்டுமே எடுத்து நம்ம எடுத்துக்குவோம். அது இல்லாத எல்லா பேரும் சொல்லுமா இல்லையா, யா ரஹ்மான், யா ரஹீம், யா கஃபார், யா வது, யா ஜப்பார், இது ஏதாவது இஸ்முல் ஆலம் இருக்கலாம் இல்லைங்களா? அப்ப எல்லா பேரும் சொல்றதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் சொன்னா இந்த இஸ்முல் ஆலம் அல்லாஹ் தஆலா மரிசு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக வஃபா ஃபி ஸலாத்துல் உஸ்தா, நடு தொழுகை அல்லாஹ் தஆலா மறைச்சு வச்சிருக்கிறான். நடு தொழுகை அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் இல்லையா, ஹாஃபிது அல்லாஹ் ஸலவாத்தி வ ஸலாத்துல் உஸ்தா, ஹாஃபிது அல்லாஹ் ஸலவாத், தொழுகைகள் வந்து தொ- தொ- தொழுகைகள் வந்து பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்துல வ ஸலாத்துல் உஸ்தா நடு தொழுகை சொல்றான் அல்லாஹ் சொல்றான். நடு தொ- நடு தொழுகை என்பது என்ன, எதுவும் சொல்லப்படலைங்க. குறிப்பிட்ட சொல்லுவாங்க, சில அசர்ன்னுவாங்க, சில மகரிப்ன்னுவாங்க, சில வந்து நுகர்னு சொல்லுவாங்க. இவ்வாறு இருக்கு. குறிப்பிட்ட என்ன தெரியுமா, எல்லா தொழுகையும் தொழுகணும்.
ஏன்னா நடுத்தொழுகை அல்லாஹ் சிறப்பா அல்லாஹ் சொல்லிட்டு அது பேரை சொல்ற விஷயம் என்ன தெரியுமா செய்வோம், அது மட்டும் தொழுவாங்க, மத்த எல்லாம் தொழுகை விட்டுருவாங்க, அது வந்து விட்டுருவாங்க. அப்ப என்ன சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், வஅக்ஃபா ஃபி ஸலாத்தி உஸ்தா, நடுத்தொழுகை என்ன என்பது அல்லாஹ் தஆலா மறைத்து வச்சிருக்கிறான். அதே மாதிரி நீ யுஹாஃபிது அலல் குல், அதே மாதிரி அந்த விஷயம் அக்ஃபா கபூல் தௌபத், தௌபா ஒப்புக்கொள்வது கூட, தௌபா கேட்கிறோம், நமக்கு வெளிப்படையாக கேட்கிறோம், அல்லாஹ் தௌபா ஒப்புக்கொள்வது என்பது அல்லாஹ் மறைவாக அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அப்ப என்னன்னு சொன்னா இதே வரிசையிலே தான் அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கத்ர் இது அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா மறைச்சு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். என்ன தெரியுமா, தேடணும் தேடணும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, யாருக்கெல்லாம் நன்மை மீது ஆர்வம் இருக்கும் அவங்க என்ன செய்வாங்க, நன்மையை தேடி ஒரு பெற்றுக் கொள்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி எல்லா இரவும் என்ன செய்றாங்க, கண்டிப்பாக இந்த இந்த அதாவது இந்த இரவாக இருக்குமோ அது அந்த இரவாக இருக்குமோ என்ன செய்யணும், தேடி அமல் செய்வதற்கு அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் வந்து மறைச்சு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக நான் க- கடைசியா ஒரு ஹதீஸ் சொல்லி நான் முடிக்கிறேன். எதுக்கு அல்லாஹ் தஆலா மறைச்சா அதை எ- அதை எப்ப எ- என்ன காரணத்துல அது வந்து நான் மறக்கப்படுதுன்னு சொன்னா நபிசல்லா சொல்றாங்க, ஹரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் என்ன செய்றாங்க, ஒரு தடவை பள்ளிவாசல் வெளியே வராங்க, இத்திகாஃப் இருக்கிறாங்க, பள்ளிவாசல் வெளியே வராங்க. வெளியே வந்து சொல்றாங்க, எதுக்கு எதுக்கு சொல்றாங்க சொன்னா, அதாவது கதருடைய இரவு என்ன என்பது என்ன செய்றாங்க சொல்வதற்காக வெளியே வராங்க. அல்லாஹ் தஆலா அறிவிச்சிருந்தா அந்த இரவு சொல்ல மக்கள் சொல்வதற்கு வெளியே வரும்பொழுது எப்படி சொன்னா, வெளியே வந்து இரண்டு சஹாபிகள் சண்டை போட்டு இருக்கிறாங்க. சண்டை போட்டு வாக்குவாதம் பண்றாங்க, திட்டுவது ஏதோ சண்டை போட்டு இருக்கிறாங்க. சண்டை போட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன தெரியுமா, ஆஹ் அதாவது நான் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சேன், கத்ருடைய இரவு என்ன என்பது சொல்றதுக்காக நான் வந்தேன். அதுல இருந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதனால என்ன தெரியுமா, ருஃபியாத், அது வந்து உயர்த்தப்பட்டு விட்டது, என்கிட்ட இருந்து வந்து அல்லாஹ் பார்க்க அல்லாஹ் வந்து மறக்க வச்சுட்டான் சொல்லி சொல்றாங்க. வ அஸா அன் யகூன ஹைரன் லக்கும், அது வந்து உங்களுக்கு ஹைராக இருக்கலாம், நான் தீமை கிடையாது, நன்மையாக இருக்கலாம் சொல்ற சொல்ல சொல்றாங்க. ஃபதமிசுஹா ஃபி தாசியாத்தி வஸ்ஸாபியாத்தி வல் ஹாமிசத்தி, அது என்ன செய்யுங்க, அதாவது அதாவது இருபத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சு, அதை ஒற்றபடியா சொல்ல அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க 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 என்ன செய்யுங்க, அந்த இரவு நீங்க தேடிக்க சொல்ல சொல்ல அவங்க சொல்லி காட்டுறாங்க. அந்த வருஷத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றும் இருக்கலாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா மூமினுடைய நம்பிக்கை அல்லாஹ் வீணாக அல்லாஹ் தஆலா ஆக்க மாட்டான் இல்லைங்களா? அல்லாஹ்வோட வல்லமை என்ன சொன்னா, நம்ம எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் நம்பிக்கை வைத்து அமல் செய்கிறோமோ அந்த என்ன செய்வோம், அல்லாஹ் வந்து நம்பிக்கை அல்லாஹ் வீணாக ஆக்க மாட்டான். அந்த வரிசையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் வந்து இந்த இரவு நாம் சந்திக்கின்ற இரவு வந்து அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த ஆயிரம் மாதங்கள் சிறந்த இரவாக அல்லாஹ் தாக்குவது அல்லாஹ் வந்து கிருபை செய்வானாக என்று சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்வேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.